ராம் சீதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சீதா வந்து அப்படியே வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் துரையும் மீராவும் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து போனா வந்து மிமிக்ரி வந்து பண்ணுறாங்க. நீ மிமிக்ரிலாம் பண்ணுவியான்னு சொல்லி பிரியா வந்து கேட்குறாங்க. ஆ சூப்பராக பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி வாய்ஸில் அப்படியே பேசுகிறாங்க. நான் தான் மகாலட்சுமி, மகாலட்சுமி வச்ச சட்டப்படி தான் எல்லாருமே இந்த வீட்டில் வந்து கேட்கணும், இல்லைன்னு வச்சுக்க சீதா உன்னை நான் வீட்டை விட்டு துரத்திடுவேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம போனா அப்படியா எங்கள் அம்மா மாதிரி பேசுவியா அப்படின்னு சொல்லி சத்யா வந்து கேட்டோன்னே உடனே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அம்மா மாதிரி தானே பேசணும், பேசிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வயசில் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து பார்க்குறாங்க. சேதுராமன் சேதுராமன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து சீதாட்ட வந்து பேசுகிறாங்க. புவனா அந்த வீட்டில் தங்குனது எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா மாமா, நீங்கள் தானே தங்க சொன்னீங்க, அதனால தான் இந்த வீடே வந்து லட்சுமி கடாட்சமாக சிரித்த முகமாக எல்லாரோட ஃபேஸும் வந்து மாறி இருக்கு. எவ்வளோ அழகாக குழந்தைங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இதை தானே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கணுங்கிற மாதிரி சேதுராமன் வந்து பேசும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சீதா. சேச்சே நான் இல்லைம்மா, மகாலட்சுமி தான் வந்து தங்க சொன்னா, மகாலட்சுமி என்கிட்ட வந்து பேசினா, அதுக்கப்புறம் தான் நான் உன்கிட்ட வந்து பேசினேன்னு சொன்னோன்னே, ஓ இது எல்லாம் மகாலட்சுமி கணக்கா அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்து மகாலட்சுமி திட்டத்தையே வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பாஸுக்கு போனாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதுதான் அவங்களோட கேவலமான திட்டம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, போனா நீ இந்த வீட்டில் தங்கியிருக்கல்ல, இதை உங்கள் அம்மாட்ட வந்து சொல்லிட்டியா, அதாவது என்னோட பெரியமாட்ட சொல்லிட்டியான்னு சொல்லி சீதா வந்து கேட்குறாங்க. இல்லையே சொல்லலையே. அச்சச்சோ சிவப்பி பெரியமாட்ட வந்து சொல்லலைன்னா பெரிய பிரச்சனையாயிடும். இல்லை மகாலட்சுமி வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே என்னால் யூகிக்க முடியுது இங்கே என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து துரை சீதா நம்ம மீரா வந்து சேதுராமன் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஆமாம் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமி திட்டத்தை அப்படியே சொல்லிடுறாங்க. புவனா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க ராமுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் சேதுராமன் வந்து பாசிட்டிவான கேரக்டர் தான் இருந்தாங்க. திடீர்னு வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, வில்லன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் மகாலட்சுமி வந்து குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருக்க, மகாலட்சுமிலாம் இப்படியெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டா, நீ தேவையில்லாமல் வந்து மகாலட்சுமி மேலே பழி போடுற, அப்படி என்னம்மா நம்பிக்கை துரோகம் செஞ்சா உனக்குங்கிற அளவுக்கு சேதுராமன் வந்து திட்டுறாங்க. ரொம்ப ஷாக்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் மீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. அண்ணா நீ இது மாதிரிலாம் சீதாட்ட வந்து பேசவே மாட்டல. ஆமாம் பேச மாட்டேன் தான், நான் என் மருமகளை வந்து நல்ல விதமாக தான் பார்த்துக்கணும்னு ஆசை நினைக்கிறேன், அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா விதமான உரிமையும் இருக்குது, ஆனால் பழி போடுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சேதுராமன் வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் விடு, மகாலட்சுமி ஒன்றும் இவ்வளோ சீப்பாலாம் நடந்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போது என்ன நம்ப மாட்டீங்க, நீங்கள் மகாலட்சுமியை தான் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி சீதா வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா என்னப்பா எதுக்கு சீதா அழுவுறான்னு சொல்லி ராம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பாஸ் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஏய் அப்படியே போனா வந்து ஒத்துக்கணும், அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சம்மந்தம் கேட்க வரணும், உங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிடலாங்கிற குருட்டு நம்பிக்கையில தான் அவங்க இந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே பாஸ், என் மனசை யார் தான் புரிஞ்சுப்பாங்கிற மாதிரி ஃபீலிங்காக எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சீதா சும்மா நேரு, எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் வேணும், ஆதாரம் இல்லாமல் நீ சொல்கிற எல்லாத்தையும் வந்து குருட்டு நம்பிக்கையில் நம்பலாம் முடியாது முடியாது அப்படின்னு சேதுராமனும் ராமும் ஆதாரம் இருந்தால் மட்டும் பேசு, இல்லாட்டி நீ பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கோச்சிட்டு போகிறாங்க. சேதுராமனும் நம்ம ராமும் மூணு பேரும் சூப்பராக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சென்டரில் வந்து சீதா உட்காந்துருக்காங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து மீராவும் துரையும் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீதா இதை எப்படி நிரூபித்து காட்ட முடியும்? தாராளமாக காட்ட முடியும். அந்த ஜோசியர்கிட்ட வந்து ஏதாவது வந்து க்ளூ பாயிண்ட் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஜோசியர்கிட்ட நம்ம பேசினா வந்து சொல்லுவாங்களா? சொல்ல வாய்ப்பு இல்லையே. நம்ம சொன்னால் வாய்ப்பு இல்லை, மகாலட்சுமி பேசுனா நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிடலாம்ல. என்னடி பைத்தியமாக பிடிச்சிருக்கு மீரா வந்து திட்டுறாங்க. நீங்கள் வேற காலையில் வந்து போனா வந்து பேசினால போனா வச்சு தான் பேசணும்னா சூப்பர் ஐடியான்னு சொல்லிட்டு நீ இப்போ மகாலட்சுமி மாதிரி பேசுவல்ல அப்படின்னு சொல்லும்போது உன்னை மகாலட்சுமி மாதிரி பேசி காட்டுறாங்க. நீ இப்போ ஜோசியர்கிட்ட வந்து பேசணும். என்னது ஜோசியர்கிட்ட பேசணுமா? ஏன் எதுக்கு? அக்கா நான் உன் தங்கச்சி, நான் போய் உன் வாழ்க்கையை பாழாக்குவேனா? எனக்கா நீ நினச்சிக்கிட்டு இருக்க? நீ ஆக்க மாட்ட, ஆனால் உன்னை வச்சு மகாலட்சுமி இது எல்லாம் சாதிச்சு காட்டுவா. என்ன நீ சொல்கிறீங்க, இது மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லி பிரியா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் பிரியா, இப்படி தான் நடக்குது. ஜோசியர்கிட்ட பேசணும். என்ன ஏதுன்னு சொல்லாமல் ஜோசியர்கிட்ட பேசி பேசுனா அவள் என்ன பேசுவா நீயே சொல்லணுன்னே அந்த இடத்துல வந்து பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஜோசியர் இருக்காரான்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது வந்து ஜோசியர் வந்து பூஜையில் இருக்காரு, நம்மளாலலாம் இப்போல்லாம் பார்க்கவே முடியாது, அவர் ரொம்ப பிஸிங்க, நீங்கள் நினச்ச நேரத்துக்குலாம் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி அவரோட அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறாங்க. நீ மகாலட்சுமின்னு சொல்லு. உடனே வந்து நான் மகாலட்சுமி, நான் யார் தெரியுமா மகாலட்சுமிங்கிற மாதிரி ரெண்டு வாட்டி பேசணுன்னா, மேடம் நீங்களா, மற்றவங்களுக்கு தான் பூஜை, உங்களுக்கு என்ன மேடம், இப்பயே வந்து வர சொல்லி பார்க்க சொல்லிட்டா. ஆனால் இப்போ என்ன அவர் பண்ணுறாருன்னா நிதானம் இல்லாமல் இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற ஏதோ சொன்னீங்க, எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா மேடம்? நீங்கள் தானே போன வாட்டி ஸ்பெஷலாக வந்து ரெண்டு பாட்டில் வந்து வாங்கி கொடுத்தீங்க, அதுதான் இப்போ எடுத்து பயன்படுத்திகிட்டு இருக்காரு மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ஜோசியரே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா ஜாதகத்தில் சதி இது இது நடந்துச்சுன்னு ராமுக்கு ஏதோ பிரச்சனை எல்லாம் வரும்னு சொன்னாங்களே, இது எல்லாம் வந்து மகாலட்சுமியோட தெளிவான ஸ்கெட்ச் போட்டு அந்த இடத்துல ஏமாற்றி போனாக்கும் நம்ம ராமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் அந்த இடத்துல பிளான் போட்டிருக்காங்க. இது சீதாக்கு, பிரியாக்கு, மீராக்கு, துரைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல. பாத்தியா இப்போ நான் நினச்சது எல்லாமே வந்து உண்மை. இதே மாதிரி வந்து பேசிட்டா முடிஞ்சிருச்சு, ராம் முன்னாடியும் சேதுராமன் முன்னாடியும் அவங்க திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும்ல அப்படின்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஈஸியாக நம்பலாம் மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு மகாலட்சுமி வந்து குட்டி கலாட்டெல்லாம் பண்ணி விட்டுருவா, நமக்கு தெரியுங்கிற விஷயம் வந்து மகாலட்சுமிக்கு தெரியாத வரைக்கும் தான் நம்மளோட பலமே, நம்மளே டேரெக்டாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் வீட்டுக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு நைட் டைமில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீதா, மீரா, துரை அவங்க அசிஸ்டண்ட் வந்து இருக்காங்க. நான் உங்களை பார்க்கணும் துரை வந்து பேசுகிறாங்க. சீதாவும் மீராவும் சைடில் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் ஏன் பார்க்கணும், இப்போல்லாம் வந்து பார்க்க மாட்டார், மகாலட்சுமி தான் அமுச்சு வச்சாங்க, இதில் நாலு பாட்டில் இருக்குது, இதில் எந்த பாட்டில் பிடிக்குன்னு சொன்னீங்களோ அதை வந்து வாங்கி கொடுத்துரும். ஓ அதுக்கு தான் காலையில் மேடம் வந்து பேசியிருந்தாங்களான்னு சொல்லி ஃபோட்டோவை மெல்ல மெல்லமாக தள்ளிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து துரை வந்து சிக்னல் கொடுக்குறாங்க, நீ உள்ளே போய் காரியத்தை வந்து சாதிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது சாமி கெட்டப்பில் வந்து வந்திருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீதா முத்தாரம்மன் கெட்டப்பில் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சீதா மாட்டுக்கும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமா அது, உன்னை யார் இப்போல்லாம் இங்கே உள்ளே விட்டது, நீ மாட்டு வெளியில் போ, அப்புறமேட்டு வா அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்தோன்னே அம்மன் ரூபத்தில் சீதாவை பார்த்தோன்னே அவங்க மிரண்டு போயிட்டாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, யாருக்கு என்ன குறி சொல்கிற, அந்த முத்தாரம்மனே நான் தான், ஏன் புள்ள தான் சீதா, சீதா வாழ்க்கையிலே வந்து குளறுபடி ஆக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே என்னை மன்னிச்சிருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜோசியர் வந்து சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட முடிச்சு.